வணக்கம், ஐகான் ஃபர்னிச்சருங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கல்யாண சீர்வரிசைக்குன்னு ஆர்டர் பண்ண த்ரீ டோர் தேக்கு மர அலமாரிங்க. இந்த டிசைன் பாருங்கள், வேர்டிக்கல் டிசைன் கொடுத்துருப்போம். கீழே செக்குடு டிசைனு, பென் மாடல், கீழே பென் மாடல் கொடுத்துருப்போம். மூணு ட்ராயரு, ட்ரெஸ்ஸிங் மிரரு, மேலே பென் மாடலு, அதே மாதிரி கிராஸ் பாருங்க, செக்குடு டிசைனு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் நூற்றுக்கு நூறு சதவீதம் நிலாம்பூர் தேக்கில் வந்து பண்ணதுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சீர்வரிசை கொடுக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மற்றவங்க கொடுக்குறது. உள்ளே ஃபுல்லாகவே தேக்கு மரத்துலேயே வந்து பண்ணியிருப்போம் கம்ப்ளீட்டாக. ஸோ பின்னால் எல்லாமே வந்து பாலிஷ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். பின்னாலையும் வந்து பாலிஷ் பண்ணியிருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக இருக்கும். இது பாருங்கள், இது வந்து இதயத்திற்குள் இதயம் அலமாரி, மேலே செக்குடு டிசைனு. இது டூ டோர் அலமாரிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்துலேயே பண்ணது. ட்ரெஸ்ஸிங் மிரர் ஒன்று, கீழே செக்குடு டிசைனு. இது பாருங்கள், ஃபோர் டோர் அலமாரி. இதோட மெஷர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா மூணுக்கு மூணு ஆறு, ரெண்டு பீஸ் ஜாயின் பண்ணி பண்ணியிருப்போம். ஜாயின் பண்ணே தெரிஞ்சிருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரத்துலேயானது. கொஞ்சம் பெருசாக வேணும்னா ரெண்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. அது பாருங்கள், நான் பிரித்து காமிக்கிறப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது ரெண்டாக பிரிச்சிருப்போம். ஸோ இடையில வந்து ஸ்க்ரூ பண்ணி விட்டுருவோம். ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஸ்க்ரூ பண்ணி வச்சுருவோம். பாருங்கள், ஸ்க்ரீனில் த தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஐகான் ஃபர்னிச்சர் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான்.